சரி சரி, கடன் கொடுத்தவர் பொறுமை இழந்து போயிட்டாரு. பொறுமை இழந்து போயிட்டாரு. என்னடா இந்த மனுஷன் ஒன்றும் கொடுக்கலையே, நம்ம வீட்டு வாசல்லையே வந்து தா தூரம் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. வந்து இப்போ இவர் அம்பாளை பூஜை பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஒரு நாமாவளி, அந்த நாமாவளி கரெக்டாக வந்துச்சு. ஓம் அபர்ணாயி நமஹ அப்படின்னு சொல்லி அந்த புஷ்பத்தை போடும்போது அப்போ என்னம்மா நீ இந்த பேருக்கு பொருத்தமாவே இல்லையே, அபர்ணா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு அர்த்தம். அபர்ணானா அம்பாள் வந்து சிவனை அடையிறதுக்காக தவம் பண்ணும்போது பர்ணம்னா இலை இலைய கூட சாப்பிடாத வெறுமனே காற்றை மட்டும் சுவாசிச்சு இருந்து தவம் பண்ணினாலும் அம்பாள் அடையிறதுக்கு, அதனால அபர்ணான்னு பேரு. இன்னொன்னு பர்ணம்னா கடன், கடன்கள் எல்லாம் போக்கக்கூடியவள் அப்படிங்கிறதுனால அபர்ணான்னு பேரு. என்னம்மா இப்படி பேரை வச்சுட்டு என்ன உன்னோட பக்தனா இருக்கிற எனக்கு நான் கடனே உனக்காக தானே வாங்கினேன், இதை போக்க உன்னால போக்கடிக்க உன்னால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டு வாசலுக்கு போறார். அவர்கிட்ட போய் அந்த தனவந்தர்கிட்ட, சார் அதாவது சுவாமி மன்னிச்சுக்கோங்க, கொஞ்ச நாள்ல நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். என்னுடைய மனைவிக்கு சொந்தமா மகாராஷ்டிரால, அதுதான் என்னோட சொந்த மாநிலம், அங்க வந்து சில நிலங்கள்லாம் இருக்குது. அதை அவங்க அண்ணன் தம்பிகிட்ட சொல்லி அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்து நான் உங்களுக்கு இந்த கடனை அடைச்சிடுறேன், ஒரு மாசம் எனக்கு அவகாசம் கொடுங்க அதுக்கு சொல்லிட்டு அந்த காலத்துல நடந்து தான் போகணும். இங்க இருந்து போய் அங்க போய் எல்லாம் முடிச்சு திருப்பி வாங்கிட்டு வரணுமா. அப்போ இவர் இது பண்ணிட்டு இவர் மனைவி அனுப்பிட்டு காத்திருக்கிறார். ஒரு மாசம் ஆகுது, ஆளே வரல. இப்போ என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவனுடைய மனைவி, அந்த கடன் கொடுத்தார் இல்லையா அந்த தனவந்தர், அவனுடைய மனைவி ஒரு நாள் அழுதுட்டே நேரா அவனுடைய காலில் வந்து விழுந்த, சுவாமி நீங்க எவ்வளோ பெரிய மகான், எவ்வளோ பெரிய யோகியா இருக்கிறீங்க, உங்களை போய் இவர் இந்த மாதிரி திட்டாரே, உங்க மனைவி வந்து வட்டியும் முதலுமா கடனை கொடுத்துட்டாங்க. மனைவி வ-, வட்டி முதலுமா கடனை கொடுத்துட்டு ரொம்ப ஆயாசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டில தான் படுத்திருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து கொடுத்துட்டாங்கன்னு இவர் நேரா என்னடா இது, நம்மளுடைய மனைவி வந்தா சரி ஆயாசமா இருக்கு, சரி அங்க இருந்தா திருப்பி இங்க வரணும்ல, ஆளை காணோமே சொல்லிட்டு அங்க போய் தேடுறார். அங்கேயும் தன்னுடைய மனைவி இல்லை. அந்த நாளைக்கு ஃபுல்லா அப்படியே போகுது. அம்பாட்ட பிரார்த்தனை பண்ற, என்னது என் மனைவி வந்தான்னு சொன்னாங்க, கடனெல்லாம் திருப்பி கொடுத்தாச்சு, ஆனா எங்க போனானே தெரியல அப்படின்னு மறுநாள் காலையில அவன் மனைவி வருத்தத்தோட அழுதுட்டே வர, என்னன்னா என்னுடைய அண்ணா தம்பி எல்லாரும் சொல்லிட்டாங்க, திடீர்னால வந்து நிலத்தை வித்து தான்னா எப்படி வித்து தர முடியும், இப்ப அதுக்கு நல்ல ஒரு ஆளை பார்த்து எல்லாம் இது பண்ணி இது பண்ண முடியுமா, நீ வ-, இன்னைக்கு வித்துட்டா நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்பணும், அப்பதான் போய் சேர முடியும், நீ வந்து கேட்டானா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கை விரிச்சதும் இதை வந்து சொல்றா. அப்போ வந்து கொடுத்தது யாரு, கடன் கொடுத்து திருப்பி கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி இது பண்ணது யாரு அப்படின்னா அம்பிகையே வந்திருக்கிற அப்படின்னு. பாஸ்கரராயரனுடைய வாழ்க்கையிலேயே அவர் பெரிய மகான், அவர் தான் லலிதா சகஸ்ரநாமத்துக்கு முழு பாஷ்யத்தையும் எழுதினவர். அப்படி அவருடைய வாழ்க்கையிலையும் பெரிய, ரொம்ப முன்னாடிலாம் கிடையாது, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர், அவ்வளவுதான். ஆனா பெரிய அதிசயங்கள்லாம் அவருடைய வாழ்க்கையிலையும் நடத்தி காட்டினவர். அதே மாதிரி பார்த்தோம்னா நீலகண்ட தீட்சிதர். அதாவது வீரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வீரம் அப்படிங்கிறத புலனடக்கம், புலன்களை வெல்லணும். வெளியில இருக்கிறவனெல்லாம் சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம் எப்பேற்பட்டவனா இருந்தாலும். ஆனா நம்மளோடய இருக்கக்கூடிய இந்த புலன்களை சண்டை போட்டு ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். இதை வென்றவன் தான் வீரனா இருக்க முடியும். அப்போ நீலகண்ட தீட்சிதர்னு ஒருத்தர் வாழ்ந்தார் நீல மதுரையில. நீலகண்ட தீட்சிதருங்கிறவர் யாரு அப்படின்னா, இவரது பரம்பரை ரொம்ப உத்தமமானது. இவருடைய தாத்தா தான் அப்பய தீட்சிதர். அப்பய தீட்சிதர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர். அப்பய தீட்சிதர் மிகப்பெரிய வித்வான். அப்போ அவர்களுடைய வித்வா பேரனா இருக்கக்கூடிய இவருக்கும் அதே வித்வத்துவம் உண்டு, அதே சிவபக்தி உண்டு. சுவாமியை பார்த்து ஒரு நீலகண்ட விஜய சம்புன்னு ஒரு நூல், அதுல வந்து சொல்றார், திருஷ்வா கௌஸ்துபம் அப்சரோ தனுமதி பிரக்ராந்த வாதாமிதௌ நிஷ்கிராந்தே கரளே தத்தே சுரகணே நிச்சேஷ்டிதே விஷ்டவே மாம் வைஷ்டேதி கிராவிராசதுரியோ தேவஸ்தமேவ ஸ்மஹ. அப்பேற்பட்ட, அதாவது திருஷ்வா கௌஸ்துபம் அப்சரோ, அதாவது கௌஸ்துபம் அப்சர ஸ்திரீகள், அதாவது ரம்ப ஊர்வசி மேனக எல்லாம் வந்தாங்களா. எதுல இருந்து பார்க்கடலை கடையும் போது மகாலட்சுமி உட்பட அங்க இருந்தா வந்தா. இப்போ எல்லாம் வந்த போது போட்டி அடிச்சுட்டு போய் எல்லாம் போய் பிறக்குனாங்க எல்லாரும். எல்லா தேவர்களுக்கும் எனக்கு தான் இது, எனக்கு தான் இது உச்சை சிரவசுங்கிற தூரம் வந்துச்சு. இந்திரன் பார்த்து இது எனக்கு தான் அப்படின்னு தூக்கிட்டான். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரும் தூக்கிட்டு இருக்கும் போது எல்லாம் விஷம்னு ஒன்று வந்துச்சு. கொஞ்ச நேரத்துல காலால விஷம்னு ஒன்று கிளம்பி வந்துச்சு. அப்போ எல்லாம் ஓடினாங்க. அப்போ அந்த ஓட்டத்துல யாருமே நிக்கல, பிரம்மா விஷ்ணு உட்பட எல்லாரும் ஓடும் போது அப்போ ஒரு குரல் வந்துச்சான், மாம்பை தேதி நான் இருக்க பயப்படாத அப்படின்னு ஒரு குரல் வந்துச்சான். இந்த தெய்வம் இல்லையா தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவாமியும் அம்பாளையும் ரொம்ப இதாக உபாசனை பண்ணக்கூடியவர். அதனால அந்த சுவாமி அந்த சுவாமியை தான் நான் வழிபடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகமே இருக்கும். அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் அதுதான். அப்போ அந்த அம்பாள் இன்னொரு ஸ்லோகம் பண்ணும்போது அம்பாளை வந்து அம்பாளினுடைய பக்தி அதை வந்து பார்த்தோம்னா ஒரு நாள் ஒரு ஸ்லோகம் பண்றார் மீனாட்சி அம்பாளை பார்த்து. அதாவது அம்மா நீ தினமும் தாம்பூலம் போட்டிருக்கணும். லலிதா சகஸ்ரநாமத்திலே ஒரு பேர் வருது, தாம்பூல பூரித முகின. உன்னுடைய தாம்பூலத்தை போட்டுட்டு நீ துப்புறதுக்கு குப்பை தொட்டி எங்க இருக்குதுன்னு தேடாத, என்னுடைய வாய்ங்கிற குப்பை தொட்டி இருக்குது, அதுல நீ துப்பிடு, அது எனக்கு மகாபிரசாதமாகும் அப்படின்னு சொல்ற. அப்போ அப்பேற்பட்ட அம்பாள் பக்தரா இருக்கக்கூடியவர் அவர் திருமலை நாயக்கர். அவர் வந்து இவருடைய இதனால அந்த கல்வி தரத்தெல்லாம் கண்டு திருமலை நாயக்கர் அவருடைய அமைச்சரவையில இவர் வச்சிருக்கிறார். அப்போ ஒரு நாள் இவர் அந்த திருமலை நாயக்கர் மீனாட்சி அம்மன் கோயில நிறைய ரெனோவேஷன்ஸ் பண்றார். அப்போ வந்து ஒரு சிற்பம், திருமலை நாயக்கரனுடைய சிற்பம், அவருடைய மனைவிகளினுடைய சிற்பம், இதை வந்து செதுக்கிறார் ஒரு இதை செதுக்கிறார் ஒரு சிற்பி. இது எத்தனை தடவை அந்த ஸ்தபதியை செதுக்கினாலும் ஒழுங்காவே வர மாட்டேங்குது, ஏதோ ஒரு பின்னம் பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ என்னடா இது திரும்ப திரும்ப இப்படி வருதுன்னு நீலகண்ட தீட்சிதர்கிட்ட கேட்டபோது அவர் ஒரு நிமிஷம் அம்பாவை தியானம் பண்ணார். அவ உள்ளுக்குள்ள இருந்து சொன்னா அவளுக்கு அப்படிதான் அப்படின்னா. அப்போ அந்த அதாவது அந்த இதுல அவனுடைய அதுல என்ன பின்னமாயிருக்கும் அப்படின்னா அவளுடைய இடுப்புல ஒரு மக்ஷம் இருக்கும். இப்போ என்னடா இது இந்த மாதிரி வந்திருக்குது. அந்த காலத்துல அவ்வளோ பர்ஃபெக்டா வடிப்பாங்க சிற்பங்கிறத. அப்போ இடுப்புல அந்த மாதிரி வந்திருக்குது அப்படின்னதும் அவளுக்கு அப்படிதான் இவருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா இதுன்னு திருமலை நாயக்கர் வர, என்ன சிற்பம் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனா இது இந்த பின்னம் ஏன் இப்படி ஆயிருக்குது அப்படின்னதும், இல்ல இதை பத்தி நான் நீலகண்ட தீட்சிதர்கிட்ட கேட்டேன், எத்தனையோ தடவை நான் பண்ணி பார்த்தேன் இந்த வரல. நீலகண்ட தீட்சிதர்கிட்ட கேட்ட போது அவர் அவளுக்கு அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னதும் இவனுக்கோ தூக்கி வாரி போட்டு இவனுக்கோ பயங்கர கோபம், இவன் ரெண்டு கண்ணையும் இன்னைக்கு புடுங்கிருவோம் அப்படின்னு இருக்கிறார். இப்போ நேரா அம்பாளை பூஜை பண்ணிட்டு இருக்கிறா. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது நேரா இவரை அந்த சன்னதிக்கு காவலாளிகளை அனுப்புற. காவலாளிகளை அனுப்ப இவர் அம்பாளை பூஜை பண்ணிட்டு அந்த கற்பூர ஹாரத்தி இருக்கு தெரியுமா, அதை எடுத்து அப்படியே கண்ணோட வச்சுட்டார். அந்த கண்ணோட வச்சு கண்ணை பொசுக்கிட்டார் ரெண்டு கண்ணையும். இப்போ இந்த செய்தி கேட்டதும் திருமலை நாயக்கர் மன்னர் வந்து ஓடி வந்து காலில் வந்து விழுந்தார். சாமி, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேனே இந்த மாதிரி அப்படின்னதும் அப்புறம் அம்பாளே அதுக்கு பிறகு அந்த பார்வையும் திருப்பி கொடுத்தா. திருமலை நாயக்கர் காலமும் ரொம்ப முந்தைய காலமெல்லாம் கிடையாது நமக்கு. அப்போ இப்படியே வீரம் அதையும் தரக்கூடியவள், இந்த புலனை ஜெயிக்கக்கூடிய வீரத்தை தரக்கூடியவள் பேர்பட்ட அம்பாள். மாயவரம் பக்கத்துல ஒரு கிராமம், அந்த கிராமத்துல சந்தனமாரியம்மன் கோவில். இந்த மாரி அப்படிங்கிற அம்பாள் எப்படி வந்தா அப்படின்னா, மாறன்கிற ஒரு அசுரன் இருந்தான், அவளை அழிக்கிறதுக்காக வேண்டி அம்பாள் வந்தா அந்த ஸ்வரூபம் தான் மாரின்னு பேரு. அப்போ மாரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுவாமி இந்த ஆரிங்கிறது அழிக்கக்கூடியவனுக்கு, யாரை அழிச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆரிங்கிற பேர் வரும். இப்ப காமன சுவாமி அழிச்சு அழிச்சதுனால காமாரின்னு பேரு, காலன சுவாமி அழிச்சதுனால காலாரின்னு பேரு சுவாமிக்கு. திரிபுராசுரர்களை சம்ஹாரம் பண்ணதுனால திரிபுராரின்னு பேரு, கஜாசுரனை சம்ஹாரம் பண்ணதுனால கஜாரின்னு பேரு. இப்படி ரொம்ப அழகா ஒரு திருப்புகழ்ல அருணகிரிநாதர் பாடுவார், கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி அப்படின்னு சொல்லி பாடுவார். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா இது எல்லாமே நமக்கு தெரிகிற மாதிரி திருப்புகழ் சித்திர சபையில இதெல்லாம் இருக்குது. இது அத்தனை கரிபுராரி கரி க கரிபுராரி அப்படின்னு அதுக்கு ஒரு படம், திரிபுராரி திரிபுர சம்ஹாரம் பண்ணது ஒரு படம். இப்படி அந்த திருப்புகழ்ல அந்த ஒவ்வொரு நாமாக்களையும் காமிச்சு அந்த ஒரு படம் எல்லாம் இருக்குது. ரொம்ப அற்புதமா இருக்குது திருச்செந்தூர்ல திருப்புகழ் சபையில. அந்த அப்படி மாறன்கிற அசுரனை அழிச்சதுனால இவளுக்கு மாரின்னு பேர். இப்போ ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, அவர் இந்த அந்த வருஷம் வந்து பார்த்தோன்னா மாறி போயிச்சிருச்சு, மாறி போயிருச்சு போயிச்சிருச்சு அப்படின்னா மழை பொய்ச்சிருச்சு, மழை பொய்ச்சிருச்சு. அப்போ சந்தனமாரி தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சந்தனமாரின்னு பேர். அப்போ சந்தனமாரி தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு கடன் வாங்குற, என்ன பண்றது, அடுத்த விளைச்சலுக்கு அதுக்குண்டான இது தன்னுடைய குடும்பத்தையும் கவனிக்கணும். அப்போ கடன் வாங்குறாரு ஒரு தனவந்தர்கிட்ட போய். அந்த காலத்துல ஐநூறு ரூபாய் கிட்ட அந்த மாதிரி கடன் வாங்குறார். அப்போ கடன் வாங்கிட்டு, இது ரொம்ப முன்னாடி நடந்த விஷயம்லாம் இல்லை, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான் அந்த கதை. அப்போ அந்த ஐநூறுரூவா கடன் வாங்கிட்டு நான் பத்திரத்துலலாம் கையெழுத்து போட்டு எல்லாம் இது பண்ணி கொடுத்தாதான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு பத்திரத்தை எனக்கு ஐயா எனக்கு கை கையெழுத்துலாம் போட தெரியாது, நான் கை நாட்டு வேணா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கை நாட்டு வச்சு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள நீ கொடுத்துடணும், திருப்பியும் அடுத்த விளைச்சல் வந்தது போக வந்தது நீ கொடுத்துடணும், அடுத்த போக வந்தது நான் நிச்சயமா கொடுத்துருவேன் அப்படின்னா. அந்த வருஷமும் மழை போயிச்சிருச்சு. அப்போ என்ன பண்றத, இவன் வந்து கத்துறா இந்த மாதிரி என்ன கடன் வாங்கினதை கொடுக்கலையே அப்படின்னு. நான் என்னையா பண்ணேன், மழை போய் போயிச்சிருச்சு, இந்த தடவையும் மழை பெய்யல, அந்த தடவையும் விளைச்சல் இல்லை, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னா, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு முப்பது நாள் பணம் வரணும், இல்லாட்டி உன்னை அவமானப்படுத்திடுவேன், கோர்ட்ல கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்றான். இப்போ இவன் என்ன பண்றதுன்னு தெரியல. தன்கிட்ட இருந்த ஆடு மாடு எல்லாத்தையும் விற்று கொண்டு போய் இந்த காசை கொடுக்குறான். அடுத்த வேலைக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல. இருந்தாலும் அழுதுகிட்டே போய் அத்தனையும் வித்துட்டு இந்த காசை திருப்பியும் அந்த தனவந்தரத்தையே ஒப்படைச்சிட்டு க சந்தனமாரி பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி வந்து வீட்டில் இருக்கும்போது கரெக்டாக முப்பதாவது நாள் வந்துச்சு. அவன் வந்தான் வீட்டு வாசல்ல வந்து, எங்கடா நான் கொடுத்த பணம்னு கேட்குறான். இப்போ என்னடான்னா பத்திரத்தை திருப்பி வாங்கலை. இவரெல்லாம் படிக்காத சாதாரண பாமர ஜனங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவருக்கு என்ன தெரியும், இதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. அப்போ பத்திரத்தை திருப்பி வாங்கணும் அதெல்லாம் தெரியல. அப்போ நான் முன்சிப் கே கோர்ட்டில் கேஸ் போடுவேன், நீ என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு இந்த இதுக்கு மேலே கொடுக்குறதுக்கு என் உயிரை தவிர்த்து வேறு ஒன்றுமே இல்லை, என்னை சந்தன மாதிரி காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணதும் நேராக கேஸ் கேஸ் நடக்கிற ஆமாம் பிரிட்டிஷ் ஆட்சி. அப்போ இப்போ டிஸ்ட்ரிக்ட் முன்ஷி முன்சிப் கோர்ட்டில் முன்ஷிப் ஜட்ஜ் இருக்கிறார். அப்போது அவர் வந்து அந்த வழக்கை விசாரிக்கிறார். இப்போ வந்து என்னப்பா கடன் வாங்கினியா நீ இவர்கிட்ட? ஆமாம் நான் ஆமாம் சாமி நான் கடன் வாங்கினேன் இவர்கிட்ட அப்படின்னா, திருப்பி கொடுத்தியானா நான் திருப்பியும் கொடுத்துட்டேன். அப்போ பத்திரத்தை திருப்பி கொடுத்துருப்பாங்கல்ல அப்படின்னு, அதை வாங்கணுங்கிற எண்ணம் என்கிட்ட இல்லை, நான் சாதாரண படிக்காத பாமரன், எனக்கு என்ன தெரியும், அதனால எனக்கு அதை வாங்கணுங்கிற அந்த உணர்வு அந்த நேரத்தில் இல்லை, அதனால நான் திருப்பி வாங்கலை அப்படின்னதும், அப்போ இதுக்கு யார் சாட்சி அப்படின்னா சந்தனமாரி சாட்சி. சந்தனமாரி நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லுவாங்க அவங்க அந்த ஜட்ஜி கேட்டார். அப்போ நிச்சயமா என் சந்தனமாரி இருக்கிறா, வந்து சாட்சி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அந்த சந்தனமாரி அம்மன் கோயிலில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு, அம்மா நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்தார். அந்த அன்னைக்கு ரெண்டு நாள், அதுக்கு பிறகு கோர்ட் ரெண்டு நாள் வாய்தா. அதுக்கு பிறகு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை முடியுது, சனி ஞாயிறு திங்கள் வந்து திருப்பியும் கோர்ட் வரணும். அப்போது அந்த வெள்ளிக்கிழமை ராத்திரி ஜட்ஜினுடைய கனவுல போய் அம்பாள் போய், ஏண்டா நான் சந்தனமாரி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் மட்டும் கேட்குது. இந்தந்த ஊர்களில் இந்தந்த பேருங்கிற அந்த பேர் ரொம்ப தெளிவாக ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அவருக்கு கனவுல. இந்தந்த ஊர்களில் இந்தந்த பே தெருவில் இந்தந்த பேரோட ஆட்கள் இருக்கும், நீ போய் கூட்டிகிட்டு வா, உனக்கு உண்மை என்னதுன்னு தெரியும் இந்த கேஸில் அப்படின்னதும் அவரை ஆட்களை அனுப்பி பார்க்குறாரு. அனுப்பி பார்த்தா அந்தந்த ஊரில் அந்தந்த தெருவில் சொன்னபடி ஒரு ஆள் இருக்குது. அப்போ நேரம் அத்தனை பேரையும் கோர்ட்டுக்கு வர சொல்லி சம்மன் அனுப்பி அத்தனை பேரையும் கோர்ட்டுக்கு வர வச்சு, அப்போ மறுநாள் எல்லாத்தையும் கேட்குறாங்க, இவரை தெரியுமா? ஆ இவரை தெரியுங்க, இவர்கிட்ட தான் நாங்கள் கடன் வாங்க போயிருந்தோம், கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு. சரி, பக்கத்தில் இருக்கிறவரை தெரியுமா? இவரையும் தெரியும், நாங்கள் கடன் வாங்க வந்த அன்னைக்கு இவர் அழுதுகிட்டே வந்தார், என் ஆடு மாடு எல்லாத்தையும் விற்று கொண்டு வந்து இந்த கடனை அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு அழுதுகிட்டே வந்து கொடுத்துட்டு திருப்பியும் வருத்தத்தோட கிளம்பி போனாரு அப்படின்னதும் அப்போ அந்த ஜட்ஜி வந்து சொன்னார், அப்போ சந்தனமாரி சாட்சியாக அப்படின்னு சொல்லி இது பண்ணதாக அந்த வரலாறு. அப்போ அம்பாள் வந்து எந்த நிலையிலையும் நமக்கு காப்பாற்றுவா. ஆபத்காலே கிங்கரணீயம் அப்படின்னு ஒரு குரு வந்து சிஷ்யன்ட்ட கேட்குறான், ஆபத்காலே கிங்கரணீயம், ஆபத்து காலத்துல என்ன பண்றது அப்படின்னு. பெரிய ஆபத்தெல்லாம் வருது, ஆபத்து காலத்துல என்ன பண்றதுன்னா அம்பாயாக ஸ்மரணயுகலம் அம்பாயாக பாதயுகலம் அப்படிங்கிற. அப்போ அம்பாளினுடைய பாதத்தை ஸ்மரிக்கணும், அதாவது ஸ்தோத்திரம் பண்ணணும் பூஜை பண்ணணும் அப்படின்லாம் கூட கிடையாது. ஏன்னா ஆபத்காலம்னு சொல்லியாச்சு, அப்போ எங்க இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும். அப்போ அவளை நினைச்சா போதுமா அவ வந்து காப்பாற்றுவாளாம்.
அப்பேற்பட்ட அந்த அம்பாள் அவ என்னன்னா எல்லா நலன்களையும் கொடுப்பாளாம். சகல செல்வங்களும் தந்தருளும் இமயகிரி ராஜதனையை அப்படிங்கிற கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கடவுள் ஆராதனுக்கும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் நல் அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொலையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளோடு துன்பமில்லாத வாழ்வும் பிரியனின் பாதத்து அணி உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி அரிதுகிழும் ஆயனதங்கையே ஆதிகடவூரில் வாழ்வே அமுதீஸ்வர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இன்னொரு பதியத்துல சொல்ற சகல செல்வங்களும் தந்தருளும் இமயகிரிராஜதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமர்க்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழித்துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்முழு நுகர்ச்சி புகைதர் பதினாறு பேரும் தந்தருளினே சுகானந்த வாழ்வழிப்பாதி சுகிருத குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்களவிசாலி மகவுனா நீதாய் அளிப்பனாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகள் வாமி அபிராமி உமையே அப்படின்றது. ச பதினாறு பேர்களையும் தரக்கூடியவளா அம்பாள். எல்லா செல்வத்தையும் தருவா, சகல செல்வங்களையும் தரக்கூடியவள். அப்பேற்பட்ட அந்த அம்பாள் எல்லா எல்லா அறங்களுக்கும் அவ தான் அறங்களை எல்லாம் வளர்க்கிறா. குலசையில இங்கிருந்து பக்கத்துல குலசையில அறம் வளர்த்த நாயகி நம்ம எல்லாரும் முத்தாரம்மன் கோயில் தெரியும். அது போக ரெண்டு சிவாலயங்கள் இருக்காங்க. முக்கியமா சிதம்பரேஸ்வரர், விஜயகட்சி கொண்ட வாண்டீஸ்வரர். அந்த விஜயகட்சி கொண்ட வாண்டீஸ்வரர் இருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த தலம். அது காரைக்கால் அம்மையார் பேய் உருவத்தோட போய் அற்புத திருவந்தாதி பாடின தலம் அது. இன்னைக்கும் போகணும் பக்தர்கள் எல்லாரும் அதிக அளவுல அங்க போனாதான் அங்கேயும் அற்புதமான லீலைகளை அம்பாள் பண்ணியிருக்கிறார். அப்போ அங்க வந்து ஒரு நாள் ரொம்ப பஞ்சம் குலசையில. அப்போ என்ன பண்றதுன்னு எல்லாரும் அம்பாளை பிரார்த்தனை பண்ண அவ வந்து என்ன பண்ணாளா, இருநாளி நெல் கொடுத்தா, உழவா கோட்டை, இருநாளி நெல் உழவா கோட்டையா கொடுத்தா. அப்போ இதை கொண்டு முப்பத்தி ரெண்டு அறங்களையும் வளர்த்து பஞ்சத்தை தீக்க சொல்லி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சைவ வேளாளர்கள்ட்ட கொடுத்தாளாம். அதனால அந்த ஊர்ல ரொம்ப விசேஷம் அது. ஆஹ் அவர்களுக்கு நிறைய மண்டகப்படி உண்டு. அப்படி அந்த அறங்கள் முப்பத்தி ரெண்டு அறங்களையும் வளர்த்தா. அதே மாதிரிதான் காஞ்சிபுரத்துல முப்பத்தி ரெண்டு அறங்களையும் வளர்த்தா. அன்னபூர்ணியா இருந்து கா காசியில எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணினா. அப்பேற்பட்ட அம்பாள் அவளுடைய அனுகிரகம் இன்னைக்கு சுவாமி அம்பாளினுடைய அனுகிரகத்தினாலையும் இங்க இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய சந்திரமாரி அம்பாளினுடைய அனுகிரகத்தினாலையும் ரொம்ப அழகா நம்ம இதெல்லாம் சிந்திச்சோம். ஆறிர தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனி வேல் வாழ்க, குடம் வாழ்க செவ்வேள் ஏறிய மன்னி வாழ்க, யானை தன்னலங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. வான்முகில் விடாது பொய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிடாது உயிர்கள் வாழ்க நான் மறையரங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவகாமி ஜெகதம்பிகே வள்ளி தேவசேனா கந்த ஸ்மரணம். ஜெய் ஜெய் சுப்பிரமணியோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹர ஹரோஹர. இந்த என்னுடைய குருநா குரு குருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விமலா சுப்பிரமணியன் அவர்களை இந்த நேரத்தில் வணங்கிக்கிட்ட, அதே மாதிரி இந்த விழாவில் என்ன பேசுறதுக்கு ஏற்பாடு செஞ்சு தந்த இந்த இதை இந்த வாய்ப்பை எனக்கு பெற்று தந்த ஸ்ரீ மகாலட்சுமி ஆஹ் அக்கா அவங்களுக்கு, செந்தில் எலக்ட்ரிக்கல் ஓனர் அவங்களுக்கு என்னுடைய நான் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த விமா விழா கமிட்டியினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வ வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பக்த ஜனங்களுக்கும், அத்தனை அஹ், என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆஹ், அன்பு வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.